இல்லை, அதே நேரம் கருவாடுகள், ஃப்ரூட்ஸுகள் எல்லாமே வந்து உங்களுக்கு அனுப்பி தரலாம்.
ஆ பழங்களும் அனுப்பலாம்.
பழங்களும் அனுப்பலாம்.
உண்மையாக நானே இதில் கொண்டு போனான்னா சில லிக்விட் சாமான் அனுப்பலாம், தேன் அனுப்பலாது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் அனுப்பலாம்.
அதெல்லாம் அனுப்பலாமா? அனுப்பலாம்.
அனுப்பலாம். கனவேற்ற கேள்வி என்னென்னா, இங்கேருந்து எப்படி ரிட்டர்ன் பண்ணுறேன் இந்தியாவுக்கு?
ஆ
ஆன்லைன் புக்கிங் பண்ணால் நீங்கள் வீட்டை உங்களோட ப்ராடக்டை பேக் பண்ணி வச்சிங்கன்னா நாங்கள் வந்து கலெக்ட் பண்ணுவோம்.
ஆ ஓகே. இது நிறைய பெரிய பிரியோசனமாக இருக்கும் இந்த வீடியோ. வெளியிடங்களோட ஒப்படைக்கு சரியா மிக குறைந்த விலையில பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பார்சல் சர்வீஸ் எல்லாமே செய்துன்னு வரீங்கன்னா
இந்தியாவுக்கு விசா தேவைன்னு சொன்னால் விசா எல்லாத்தையும் நாங்கள் செய்து கொடுப்போம்.
அது செய்து பொதுவாக இப்போ மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, இதை அனுப்பலாமா அதை அனுப்பலாமா, இந்த பொருளை கூட கொடுத்தா அனுப்புவாங்களா, திருப்ப வந்துடுவா பார்சல்னு சொல்லி ஒரு சந்தேகம் இருக்கு. இப்போ ஒரு டேக்ஸ் வந்து சொன்னால் நீங்கள் பொறுப்பு, நாங்கள் எடுத்த விலை.
அது நாங்கள் தான் பொறுப்பு, நீங்கள் கட்ட தேவையில்லை.
சில பேர் இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து மருந்து முடிஞ்சிருக்கு, அங்கே வெளிநாடு போய் முடிஞ்சிருக்கும். அங்கே வந்து யோசிப்போம், அட மருந்து முடிஞ்சது நீ என்ன எடுக்கிறது, திருப்ப இலங்கைக்கு போகணுமா, பார்சல் எடுக்கலாமான்னு சொல்லி மருந்து Ks Shankar channel பார்த்து வந்தேன்னு சொன்னீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு கிலோவுக்கு நார்மலாக வந்து இப்போ என்னென்ன சாமான் அனுப்பலாம், என்ன சாமான் அனுப்ப முடியாது, என்ன
மறந்ததில் எடுக்கலாம். உங்களுக்கு சில பேருக்கு இங்கே ஆயுர்வேதிக் என்ன தேவைன்னு கேட்பினோம், சில பேர் இந்த குழந்தை பிறக்கிறதுக்கு தேவைன்னு கேட்பினோம், அதெல்லாம் அனுப்பி தரலாம்.
என்ன ஆ வந்தாங்களா அனுப்பலாம். என்ன சில சாமான் அனுப்ப நாங்களே அந்த சில அலி எக்ஸ்பிரஸ்லாம் எடுப்போம், சில ரிட்டர்ன் சொல்லுவாங்க, இங்கே போய் எடுக்கிறது என்ன சொல்லி விட்டுருவோம் நாங்களே.
நீங்கள்
அப்படி அதெல்லாம் செய்யக்கூடிய மாதிரி.
கரெக்ட், நீங்கள் யோசிக்க தேவையில்லை. இனி எங்களை நாடுங்க, நாங்கள் க்ளீனாக முடிச்சு தரோம்.
உறவுகளை வணக்கம், நான் உங்கள் சங்கர், உங்கள் Ks Shankar. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் nelliadyயில் நிற்கிறேன். குறிப்பாக nelliady டவுனுக்கு போகிறதுக்கு முதல்ல nelliady போலீஸ் ஸ்டேஷனுக்கு தானே, அதுக்கு நேராக முன் பில்டிங்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாவது கடையாக theparam லங்கா பிரைவேட் லிமிடெட்னு சொல்லி ஒரு பார்சல் சர்வீஸ் ஒன்று இருக்குது. இங்கே வந்து நாங்கள் நீங்கள் இலங்கை இருக்கிறார்கள் வெளிநாட்டுக்கு பார்சல் போட யோசிப்பீங்க, வெளிநாட்டில் இருக்கிறார்கள் இலங்கைக்கு பார்சல் போட யோசிப்பீங்க, எல்லாமே பார்த்தீங்கன்னா குறைஞ்ச விலையில போட யோசிப்பீங்க. நானே அதுக்கு வந்து இந்த இடம் நீங்கள் சரியான இடமா இருக்கும். ஏன்னு சொன்னால் இவையில் வந்து வெளியிடங்களோட ஒப்படைக்கு சரியா மிக குறைந்த விலையில பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த பார்சல் சர்வீஸ் எல்லாமே செய்துன்னு வரீங்க. அது மட்டும் இல்லாமல் இவைகள்கிட்ட வந்து ஏர் டிக்கெட் புக்கிங், மற்றது வந்து பார்சல் சர்வீஸ், அதை தவிர பார்த்தீங்கன்னா சொன்னால் மணி எக்ஸ்சேஞ்ச், டூர் பேக்கேஜ்னு சொல்லி நிறைய விஷயங்கள் செய்யணும். குறிப்பாக இப்போ நாம் வந்து ஒரு நாட்டுக்கு வெளிநாட்டுக்கு போக போகிறோம்னு சொன்னால் அந்த நாட்டுக்கு போகிறதுக்கு எனக்கு ஃப்ளைட் டிக்கெட் முக்கியம். அந்த ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணுறது இருக்குது. அந்த நாட்டுக்கு போகிறோன்னு சொன்னால் அதுக்கான சாமான் மட்டும் வந்தாரு, இந்த சாமானை போகிறதுக்கான பார்சல் சர்வீஸ் இருக்குது. பட் அந்த நாட்டுக்கு tour package இருக்குது. எல்லா நாடுகளுக்கும் இல்லை, ஒரு குறிப்பிட்ட சில நாடுகளுக்கான டூர் பேக்கேஜும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மணி எக்ஸ்சேஞ்ச், இப்போ ஒரு காசு மாற்ற போகிறீங்கன்னு சொன்னால், வெளிநாட்டு காசு மாற்ற போகிறீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து மாற்றிக்கொள்ளலாம். இல்லாட்டி அந்த நாட்டு காசு தேவைன்னு சொன்னாலும் நீங்கள் இங்கே வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அண்ணா வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
ஹலோ, வணக்கம்.
ஓகே, நல்லா இருக்கும் அண்ணா.
சூப்பர், நீங்கள்? ஓகே, என் பேர் ரமணன்.
உங்களோட பெயர்? ஓகே அண்ணா. இந்த theparam இதை பற்றி சொல்லுங்கள், எவ்வளோ காலம் இருக்குது?
theparam பதினாறு வருடங்களாக வேர்ல்டு வைட் சர்வீஸை நாங்கள் செய்துட்டு வரோம். மிக முக்கியமாக parcel service, flight tickets, money transfer இந்த சர்வீஸை நாங்கள் செய்துட்டு
ஆ ஆ சரி வாங்க. டூர் பேக்கேஜும் இருக்கா?
டூர் பேக்கேஜும் இருக்குது. காரணம் குறிப்பிட்ட நாடுகளுக்கு மட்டும் செய்து கொடுக்குறோம்.
குறிப்பிட்ட நாடுகளுக்கு மட்டுமே? சரி வாங்க என்ன. ஓகே. மற்ற வந்து உண்மையாகவே நீங்கள் சொன்னீங்க அண்ணா, இந்த theparam வந்து பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்குறோம், பார்சல் சர்வீஸ் இல்லாமன்னு சொல்லி, அது என்ன மாதிரி அண்ணா?
ஆமாம், இது நாங்கள் வந்து மிக முக்கியமாக எங்கெங்கே கொஸ்ட் கட்டிங் பண்ணலுமோ அதை செய்திருக்கிறோம்.
இப்போ ஆ ஆ
அதில் மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து டைரெக்டாக அயோட்டா ஏஜென்ட்ஸ் எல்லா நாடுகள்லையும், இந்தியாவாக இருக்கட்டும் யூகேயாக இருக்கட்டும், டைரெக்டாக ஏஜென்ட் அயோட்டா ஏஜென்ட்ஸ்.
ஆ ம்
ஸோ நாங்கள் வந்து ஏர்லைன்ஸோட டைரக்ட் டீல் பண்ணுவோம். இதில் வந்து இடைத்தரகர்கள் இல்லை, கஸ்டம்ஸ் கிளியரன்ஸ் தன்னும் இடைத்தரகர்கள் இல்லை.
ஆ இல்லை,
நாங்களே நேரடியாக கிளியர் பண்ணி நேரடியாக செய்கிறபடியாக எங்களோட ப்ரைஸிங் வந்து குறைவாக இருக்கும்.
எல்லாமே சும்மா இருக்குதுண்ணே.
யூகேலேருந்து எடுக்கிறதா இருந்தால் எங்களுக்கு வந்து ஒரு கிலோவுக்கு வந்து பவுன் ஒரு கிலோவுக்கு வித்தின் செவன் டேஸில் நாங்கள் டெலிவரி பண்ணுவோம்.
ஆ
இங்கே ஸ்ரீலங்காவில் ஏழு நாளில் டெலிவரி பண்ணுவோம்.
ஆ ஏழு நாள்.
இதே நேரம் சீக்காரோ இருந்தால் நாற்பத்தஞ்சு நாளில் டெலிவரி பண்ணுவோம்.
ஆ
ஸோ யூகே கஸ்டமர்ஸுக்கு தெரியும் தீபராமன்ற ஒரு நேம் தெரியும்.
ஆ ஆ
இப்போ நாங்கள் ஸ்ரீலங்காவில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம்.
ம் ஆ
எங்கிற நாட்டில் செய்யணும்னு சொல்லி எங்களோட சர்வீஸை கொடுக்கணும், எங்களோட மக்களுக்கு எங்களோட சர்வீஸை கொடுக்கணும்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம்.
கொடுக்கணும். ஓகே. பட் அது மெயினாக வந்து உங்களோட தீபாராம் எந்தெந்த நாடுகள் இருக்கு?
எங்களோட எங்களோட பிரான்ச்சஸ் வந்து யூகேல ஆறு இடத்துல இருக்குது.
ஆ ஆ ம் ம்
வெம்பிளி, குரைடன், ஹெய்ஸ், லூசியம், ஈஸ்கேம், கொவன்ட்ரி, இந்த ஆறு இடங்கள்ல இருக்குது.
ஆ
ஆறு இடங்களையும் money transfer, parcel service, flight ticketing, currency exchange, tour package எல்லாத்தையும் செய்யலாம்.
ah
இப்போ இந்தியாவுக்கு விசா தேவைன்னு சொன்னால் விசா எல்லாத்தையும் நாங்கள் செய்து கொடுப்போம்.
அது சரி. ஆ ஓகே அண்ணா.
அதே நேரம் இந்தியாவில் வந்து டி நகர், வளசரவாக்கம், திருச்சியில் வந்து கேகே நகர், வயலூர் ரோடு இந்த இடங்கள்ல இருக்குது.
ஆ இருக்கேண்ணே. இப்போ இந்தியா போனாலும் பார்சல் போட்டு வரலாம்.
இந்தியா போனால் என்ன பியூட்டின்னா, நாங்கள் டி நகர் பிரான்ச் வந்து சென்னை சில்க் போத்தீஸு பக்கத்தில் இருக்குது.
ஆ
நீங்கள் சரவணா ஸ்டோர்ஸு பக்கத்தில் இருக்குது. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் ஒர்க்கிங்கில் கொடுத்துட்டு வந்துடலாம்.
போட்டு வந்துடலாம் வேணா.
நீங்கள் அதிலே ரிலாக்ஸ் ஆகிடலாம் கூடுதலாக.
ஓகே. பட் ஒரு முக்கியமான கேள்வி என்ன, இப்போ என்னென்னு சொன்னால், இப்போ எத்தனை பார்சல் சர்வீஸாக இருந்தாலும் மக்கள் இருக்க முதலாவது விஷயம் வந்து அந்த பாதுகாப்பு தன்மை. இது நாங்கள் போட்டால் போய் சேருமா, திருப்ப ரிட்டர்ன் ஆகுமா, இடையில இல்லாட்டி காணாமல் போயிடுமா, அந்த சாதாரண இருக்கக்கூடிய பிரச்சனை தான். பட் இப்போ ஒரு நம்பிக்கை தன்மை ஒன்று வேணும்.
ம்
நீங்கள் சொல்லுங்கள், உங்களோட என்னென்னு நாங்கள் நம்பலாம் என்ன அந்த நம்பி
இதுக்கு வந்து ரெண்டு விடயம் இருக்குது. ஒரு விடயம் வந்து நாங்கள் அதை வந்து லொஸ்ட் ஆகாமல் மிக பத்திரமா நாங்கள் கொண்டே சேர்ப்போம்.
ம் ஆ
இருந்தாலும் ஏன்னா இதை வந்து நாங்களே கொண்டு போகிறல தானே எல்லா நாட்டு வீட்டு இடையில டெலிவரி பார்ட்னர்ஸ் இருப்பாங்க, நெக்ஸ்ட் வந்து ஏர்லைன்ஸ் பார்ட்னர்ஸ் இருப்பாங்க.
ஆ ம்
அப்போ ஒரு வீதம் நாங்கள் எதிர்பார்ப்போம் அதை அது நடக்கலாம்.
ம் ஆ ஆ ஆ
நடந்தால் அதுக்குரிய நாங்கள் ஆரம்பத்துலேயே அதோட வேல்யூ என்னன்னு கேட்போம். அந்த வேல்யூவை ரீஎம்போஸ் பண்ணுவோம்.
ஆ ஓகே.
கொரியர் சார்ஜ் ஒன்றில் அவ அந்த ப்ராடக்டை வேண்டி தந்தால் திரும்ப நாங்கள் அனுப்புவோம், நாங்கள் பே பண்ணுவோம்.
ம்
வந்த ஒரு அசூரன்ஸ் நாங்கள் கஸ்டமர்ஸுக்கு கொடுக்குறோம் கொடுக்குறோம்.
கொடுக்குறீங்களா என்ன?
நெக்ஸ்ட் வந்து இன்சூரன்ஸும் இருக்குது.
ஆ ஆ
இன்சூரன்ஸே தேவைன்னா ஆட் பண்ணலாம். ஆட் பண்ணால் அதுக்குரிய பேமெண்ட்.
பேமெண்ட் வரும் எக்ஸ்ட்ராவா என்ன?
ஆமாம்,
ஓகே. இப்போ உங்கள்கிட்ட வந்து பிரான்ச் வந்து ஸ்ரீலங்கா, இந்தியா, மற்றது யூகே மூன்று நாள்லையும் இருக்குது.
யூகே
அந்த மூன்று நாள்லேருந்து நாங்கள் வேறு ஒரு நாடு எல்லாத்துக்கும் அனுப்பி கொள்ளலாம் என்ன?
அனுப்பிக்கொள்ளலாம்.
ஓகே. மற்ற இப்போ முறு முதலாவது விஷயம் என்னென்னு சொன்னால், இப்போ கூட இலங்கையில் இருக்கிறார்கள்லாம் தூளுகள், சாமான்கள் அது இதுன்னு சொல்லி வெளிநாட்டுக்கு அனுப்பிடுறேன். இது வந்து தனியாக யூகே கண்டு மட்டும் இல்லை, எல்லா நாட்டுக்கும் அனுப்பலாம்.
எல்லா நாட்டுக்கும் அனுப்பலாம். எல்லா எல்லா நா எல்லா நாட்டுக்கும் அனுப்பலாம்.
கனடா, லண்டன் எல்லா நாட்டுக்கும் அனுப்பலாம். ஓகே. இது வந்து இப்போ என்ன மாதிரி உங்களோட பேக்கேஜ் இருக்குண்ணா?
எங்களுக்கு வந்து ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறுரூவா யூகேக்கு அனுப்புறதுக்கு, இலங்கையிலேருந்து யூகேக்கு அனுப்புறதுக்கு.
ஆ, இலங்கையிலேருந்து யூகே ஒரு கிலோவுக்கு
அதே நேரம் இந்தியாவிலேருந்து யூகேக்கு அனுப்புறதுக்கு நானூற்றி ஐம்பது இந்தியன் ருபீஸ் Indian rupees.
நானூற்றி ஐம்பது இந்தியன் ருபீஸ்.
அதே நேரம் யூகேலேருந்து ஸ்ரீலங்காக்கு அனுப்புறதுக்கு three ninety nine pounds per kilo per kilo.
ஆ ஆ kilo. Okay. இது வந்து இப்போ பத்து கிலோவுக்கு குறைய அந்த அப்படின்னு அந்த ரேட் வித்தியாசம்
பத்து இப்போ எங்களுக்கு வெயிட் குறைய குறைய ரேட் கூடவாக இருக்கும், வெயிட் கூட கூட ரேட் குறைவாக இருக்கும்.
குறையா போய் கொண்டு.
இது வந்து ஒரு அவரேஜான ரேட்டை, பெஸ்ட் ரேட்டை நாங்கள் சொல்கிறோம்.
ஓகே
அப்போ கஸ்டமர்ஸ் எங்கள்கிட்ட கேட்க கேட்கல அவ என்ன கிலோ அனுப்ப போயிடுமோ அதுக்கேற்ற மாதிரி ரேட்டை நாங்கள் சொல்லிடுவோம்.
ஓகே. குறிப்பாக வந்து சில வந்து பத்து கிலோ குறையணும்னு சொன்னால் கொஞ்சம் தொகை கூடவே இருக்கும். அது பத்து கிலோ கூடன்னு சொன்னால் குறைஞ்சி கொண்டு போவோம்.
எஸ், குறை குறைவாக இருக்கும்.
என்ன? Okay okay. தமிழ்லேயே காய்ச்சி கொள்ளலாம் எல்லா பிரான்ச்லேயும், இந்தியாலையும் சரி
தமிழில் கதைக்கலாம், எல்லா பிரான்ச்சும் தமிழில், இந்தியாலையும் சரி யூகேலையும் சரி தமிழில் கதைச்சு கொள்ளலாம்.
தமிழ் மற்ற இன்னொரு விஷயம் இருக்குது.
ஆமாம்.
இப்போ சில பேர் என்ன பார்சல் சைஸ் இப்போ நாங்கள் போடுறோம்னு சொன்னால் போட்டுட்டு யோசிப்போம், அங்கே போய் சேருமோ, இப்போ அங்கே இருக்கிறாங்க யோசிப்போம், நம்ம எங்கே போய் கேட்கறது, நாங்கள் வருதோ இல்லையோன்னு சொல்லி எங்கே போய் கேட்குறோன்னு சொல்லி ஒரு பிரச்சனை. உங்களோட யூகேல பிரான்ச் இருக்கிறாங்க, யூகே காரர் போய் நேராக கேட்கலாம் அவனை பிரான்ச்சில்.
ஓ, இப்போ நீங்கள் இங்கேருந்து யூகேக்கு அனுப்பிட்டீங்கன்னா யூகே டைமுக்கே நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம் பெராட்டி.
ஆ ஆ
என்ன எல்லா பிரான்ச்சஸுக்கும் எங்களோட சிஸ்டம் வந்து சென்ட்ரலைஸ் சிஸ்டம். இப்போ எல்லா பிரான்ச்சஸுக்கும் அந்த அப்டேட்ஸ் இருக்கும், நீங்கள் கேட்கலாம்.
ஆ ஆ
அதே நேரம் யூகேல அனுப்பிட்டு இங்கே பிரான்ச் இப்போ nelliadyயில் இருக்குது, Colomboல இருக்குது, அப்போ அங்கே கேட்கக்கூடிய மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
ஆ
எது ஏன்னா இப்போ யூகேன்னு டைம் அஞ்சரை மணி தான் டிஃப்ரென்ஸ்.
ம்
அப்போ யோசிப்போம் நம்ம இப்போ கால் பண்ண, ஏன்னா அங்கே ஒம்பது மணி தான், ஒம்பதரை தான் ஸ்டார்ட் ஆகும்.
ம்
அப்போ யோசிப்போம் அந்த இட அந்த வேரியஸ் ஒன்றும் இருக்காது உங்களுக்கு.
டைம். ஓகே. இப்போ நான் வந்து பகல் கேட்க பண்ணால் இங்கே வந்து கேட்கலாம், இரவு கேட்க பண்ணால் யூகே நம்பருக்கு அடிச்சும் கேட்கலாம், அங்கே இருக்கிறாங்க இங்கேயும் அடிச்சு கேட்கலாம்.
இங்கே வந்து யூகே நம்பரை கிடச்சும் கேட்கலாம். எஸ் ஏ ஏ
nelliadyயில் உங்களோட பாஸ்வேர்டு ரெண்டு போட்டில் காலையில் வந்துட்டோன்னு சொல்லி கேட்கலாம்.
வேணாம் வேணாம் கரெக்ட்.
என்ன நீங்கள் வந்து என்ன இப்போ உங்களோட பிரான்ச்சை வந்து கலெக்ட் பண்ணணுமா இல்லாட்டி வீட்டையே கொண்டு டெலிவரி பண்ணுவீங்களா?
வீட்டே ஒன்றே டெலிவரி பண்ணுவோம். நாங்கள் பிரான்ச்சுக்கு வர தேவையில்ல, வீட்டில் டெலிவரி பண்ணுவோம். சில யூகேல எடுக்கிற பார்சலும் வீட்டில் எந்த நாட்டு சர்வீஸும் வந்து door to door.
Door to ah okay. மற்ற வந்து இப்போ இங்கே வந்து தரணும்னு சொன்னால் என்ன டைமுக்கு உங்களுக்கு கொண்டு தரணும் பண்ணா?
இங்கே வந்து நீங்கள் எவ்ரிடே வந்து ஈவினிங் ஒரு த்ரீக்கு முன்னாடி கொண்டு வந்தீங்கன்னா சேம் டே கனெக்ட் பண்ணிடுவோம்.
ஆ
நாங்கள் இன்னொரு பியூட்டி என்னென்னா கஸ்டமருக்கு முன்னாடியே பேக் பண்ணுவோம்.
ஆ
நாங்கள் பாக்ஸில் போட்டு பேக் பண்ணி அவைக்கு முன்னாடியே ஸ்டி லேபிள் எல்லாம் ஒட்டிடுவோம். ஒரு பேக்கில் போட்டு அங்கே அனுப்பி பாக்ஸுக்கு இவ்வளோ கிலோ வரும் இதை கூட்டுங்க அப்படி இல்லை.
ஆ
அவைக்கு முன்னாலே வெயிட் எல்லாம் போட்டு அவைக்கு முன்னாலே ஃபைனல் பண்ணிடுவோம்.
அண்ணன் நாளையெல்லாம் வெயிட்டெல்லாம் பார்த்துக்கொள்ளலாம்.
ஓ
வேணாம் பக்கத்துலேயே அங்கே மிஸ் நீங்களே பார்த்துக்கொள்ளலாம். பட் இன்னொரு கேள்வி என்ன, இப்போ சாமான் கொண்டு வரதுக்கு சேர் பாக்ஸ் கொண்டு வர மாட்டோம், அது வந்து நீங்களே போடுவீங்களா
பார்த்துக்கொள்ளும். நாங்களே பாக்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணுவோம். பேக்கிங் அவைக்கு முன்னாடியே முடிப்போம்.
முடிப்பீங்களா? என்ன சில இடத்துல யோசிப்போம் நாங்கள், சரி எங்கே பெட்டி பண்ணின்னு போகணும், எங்கள் பெட்டிக்கு எங்கே போகிறோம்னு தேடி தெரியும், அதெல்லாம் தேவையில்லை, நீங்களே எல்லாம் கொடுப்பீங்களா என்ன?
இல்லை இல்லை. இதே நேரம் இன்னொரு சர்வீஸ் ஆஃபர் பண்ணுறோம் என்னென்னு சொன்னால் எங்களோட சிஸ்டத்துக்குள்ளாலே ஆன்லைன் புக்கிங் பண்ணலாம்.
ம் ஆ
ஆன்லைன் புக்கிங் பண்ணால் நீங்கள் வீட்டை உங்களோட ப்ராடக்டை பேக் பண்ணி வச்சிங்கன்னா நாங்கள் வந்து கலெக்ட் பண்ணுவோம்.
ஆ ஓகே.
கலெக்ட் பண்ணி எங்களோட பிரான்ச்சுக்கு கொண்டு வந்துட்டு பிரான்ச்லேருந்து அங்கே மூவ் பண்ணுவோம்.
இது வந்து எந்த இடத்துக்கு? இப்போ nelliadyயில் தான் உங்களோட பிரான்ச் இருக்குது. இப்போ இப்போதைக்கு இருக்குது யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும்.
ஆமாம்,
nelliadyயில் வந்து நீங்கள் யாழ்ப்பாணம் வந்து கலெக்ட் பண்ணுவீங்களா?
எல்லா இடம் கலெக்ட் பண்ணுவோம்.
எல்லாம்
எல்லா இடம் கலெக்ட் பண்ணுவோம். அவ எங்களுக்கு ஆர்டர் பண்ணால் யூகேலேயும் அப்படி தான், இந்தியாலேயும் அப்படி தான், எல்லா இடம்.
யூகேலாம் அப்படி தான். ஆ நீங்கள் பேக் நீட்டாக பேக் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் ஓகே.
ஓ ஓ ஏண்டா இப்போ எங்களுக்கு வந்து கலெக்ஷன் பண்ணிக்க சில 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 இடங்களில் டைரக்ட் எங்களோட சர்வீஸ் இருக்கும், சில சில இடங்களில் தேர்ட் பார்ட்டி சர்வீஸ் இருக்கும்.
ஆ
அப்போ தேர்ட் பார்ட்டி சர்வீஸ் வந்து ப்ராப்பராக பேக் பண்ணி இதுக்காட்டி அக்செப்ட் பண்ண மாட்டாங்க.
ஆ ஆ
ப்ராப்பராக பேக் பண்ணி தான் நாங்கள் எடுத்துகிட்டு வந்து இங்கே கொடுப்போம்.
கொடுப்பீங்க, பேக் பண்ணி தான்.
எங்களோட சர்வீஸ்னால் நாங்கள் தமிழில் கதைச்சி நாங்கள் மேனேஜ் பண்ணலாம், எது என்னென்ன சமாளித்து செய்யலாம்.
ஆ ஆ அது பிரச்சனை இருக்குன்னு அதுக்கு எக்ஸ்ட்ரா பேமெண்ட் ஏதாவது வருமா?
ஆனால் தேர்ட் பார்ட்டி சர்வீஸ் போய்க்குள்ள வந்து பேக் பண்ணியிருந்தா சரி. ஓ அதில் வந்து இங்கே ஸ்ரீலங்கா பொறுத்தமட்டில் ஒரு கிலோவுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும், நூறுரூவா வரும்.
ஒரு கிலோவுக்கு நூறுரூவா. ஆ
ஆனால் யூகேயை பொறுத்தமட்டில் இப்போ எம் டுவெண்ட்டி ஃபைவுக்குள்ளே ஆர்டர் பண்ணிச்சிட்டோம்னா டென் பவுண்ட்ஸ் வரும் கலெக்ஷனுக்கு.
ஆ சரி. ஆ
அதை மற்ற ஏரியாக்குள்ள ஆர்டர் பண்ணிக்கல வந்து டிஸ்டன்ஸுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும்.
என்ன?
அதில் பர்மிங்கம், கோவன்ட்ரி எல்லாத்துக்கும் வந்து ஒரு ஸ்பெஷல் ப்ரைஸிங் இருக்குது.
ஆ
ஸோ யூகேல பெஸ்ட், இந்தியா நல்லா சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதே நேரம் ஸ்ரீலங்காலையும் அந்த சர்வீஸை கொடுக்கணும்னு விரும்பி தான் இதை எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே மேடம், முக்கியமான விஷயம் இந்த ப்ரைஸ்ன்னு சொல்லி வரைக்க இப்போ நார்மலாக ஸ்ரீலங்காவில் இருந்து இப்போ யூகேக்கு அனுப்பணும்னு சொன்னால் எவ்வளோ சொன்னீங்கன்னா ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூறு தானே இப்போ கிலோவுக்கு அந்த ஒரு குறிப்பிட்ட லிமிட்டுக்கு மேலே.
ம் ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூறுரூவா. ஆமாம் ஆ ஆமாம்.
இப்போ அதே இலங்கையிலேருந்து இந்தியாவுக்கு அனுப்ப போகிறோம்னு சொன்னால்
இலங்கையிலேருந்து இந்தியாவுக்கு அனுப்புகிறோம்டா ரெண்டாயிரம் ரூபா. அங்கே எதுவும் கிரீன் சார்ஜ் இல்லாமல் டோர் டெலிவரி கொடுப்போம்.
கொடுப்பீங்க என்ன?
ஆமாம். சில பேர் என்னென்னா கூடுதலாக அங்கேருந்து இந்தியாவிலேருந்து சில ப்ராடக்ட் எடுப்பினோம், அவைக்கு அதை சரி வராது, ரிட்டர்ன் பண்ணணும்.
ம்
கனவேட்ட கேள்வி என்னென்னா இங்கேருந்து எப்படி ரிட்டர்ன் பண்ணுறோம் இந்தியாவுக்கு, இந்தியா ரிட்டர்ன் பண்ண முடியாமல் இருக்குது.
ஆ
அதை நாங்கள் செய்கிறோம், இலவாக்கி இருக்கிறோம் இப்போ எங்களோட மக்களுக்காண்டி.
ஆ ஆ ஓகே. சில சாமான் இப்போ நாங்களே அந்த சில இப்போ அலி எக்ஸ்பிரஸ்லாம் எடுப்போம், சில ரிட்டர்ன் சொல்லுவாங்க, இங்கே போய் எடுக்கிறது என்ன சொல்லி விட்டுருவோம் நாங்களே அப்படி. அதெல்லாம் செய்யக்கூடிய மாதிரி.
கரெக்ட். நீங்கள் யோசிக்க தேவையில்லை, இனி எங்களை நாடுங்க, நாங்கள் க்ளீனாக முடிச்சு தரோம்.
ஆ ஓகே. மிக மிக முக்கியமான ஒரு கேள்வி ஒன்று கேட்க போகிறோம். இப்போ வந்து உங்களோட பார்சல் சர்வீஸ் இருக்குது தானே, பொதுவாக இப்போ மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, இதை அனுப்பலாமா அதை அனுப்பலாமா, இந்த பொருளை கூட கொடுத்தா அனுப்புவாங்களா, திருப்ப வந்துடுமா பார்சல்னு சொல்லி ஒரு சந்தேகம் ஒன்று இருக்கு. இப்போ நார்மலாக வந்து இப்போ என்னென்ன சாமான் அனுப்பலாம், என்னென்ன சாமான் அனுப்ப முடியாது,
இதில் அனுப்ப முடியாத சாமான்கள்னு சொன்னால் ஃப்ளேமபிள் ஐட்டம், ஏர்லைன்ஸானில் பேன் பண்ணப்பட்ட ஐட்டங்கள் மட்டும்தான் அனுப்ப.
அந்த தீப்பெட்டக்கூடிய மாதிரி.
ஃப்ளேமபிள் தீ பெட்டக்கூடிய மாதிரியான ஏர்லைன் ஃப்ளேமபிள் ஐட்டம் அனுப்ப முடியாது. கற்பூரம், உதாரணத்துக்கு கற்பூரம்.
ஓ
நெக்ஸ்ட் வந்து என்னென்னு சொல்கிற பர்ஃப்யூம் அதுகள், அது அந்த ஃப்ளேமபிள் இருந்தால் அதை அனுப்ப முடியாது.
சில சில அந்த பெர்ஃப்யூம் அதுகள். ஆ
ப்ளஸ் வந்து வேல்யூவபிள் ஐட்டம், லைக் சில பேர் என்ன செய்கிறது, கேர்ள் ஃப்ரெண்டுக்கு அனுப்பணும் இல்லை பாய் ஃப்ரெண்டுக்கு அனுப்பணும், இங்கே இந்த சே ரிங்கை செய்து அனுப்புறது, அதுவும் பவுண்டில், அதை அனுப்ப முடியாது.
ஆ பவுனில் அனுப்பிடலாம், காசு அனுப்பல அனுப்பல தானே.
நெக்ஸ்ட் வந்து கரன்சி அனுப்ப முடியாது, இந்த காசு அனுப்ப முடியாது, இந்த விஷயங்களை அனுப்ப முடியாது.
மற்ற வந்து இப்போ சில பேருக்கு இருக்கும் அந்த மருந்துகள் இருக்குதானே, இப்போ சில பேர் இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து மருந்து முடிஞ்சிருக்கு, அங்கே வெளிநாடு போய் முடிஞ்சிருக்கு, அங்கே வந்து யோசிப்பாங்க, அட மருந்து முடிஞ்சது நீ என்னென்னு எடுக்கிறது, திருப்பி இலங்கைக்கு போகணுமா, பார்சல் எடுக்கலாமான்னு சொல்லி மருந்து அதுகள்.
மறந்ததுகள் எடுக்கலாம், டாக்டர்கிட்ட ப்ரிஸ்கிரிப்ஷன் இருந்தால் அதை நாங்கள் அனுப்பி தருவோம், பிரச்சனை இல்லை.
ஆ
அதே நேரம் கருவாடுகள், ஃப்ரூட்ஸுகள் எல்லாமே வந்து உங்களுக்கு அனுப்பி தரலாம், பழங்களும் அனுப்பலாம்.
ஆ பழங்களும் அனுப்பலாம்.
மாங்காய் அனுப்பினா உங்களுக்கு நல்லா வேணும், நாங்கள் பழம் வாங்கி அனுப்பலாம்.
வாங்க வாங்க அனுப்பலாம். ஆ
அதே கருவாடுகள் சில பேருக்கு ஊர் கருவாடு தான் விருப்பம்.
சிலர் இந்த கருவாடு அனுப்பலாம்னு சொல்கிறாங்களா சார்?
இல்லை அனுப்பலாம். அதை வந்து அந்த ப்ராப்பராக நாங்கள் பேக் பண்ணோம், வேக்யூம் பேக் பண்ணி இருந்தால் அனுப்பலாம்.
பேக் பண்ணணும், அனுப்பலாமா? அந்த வாசனம் மனம் அதுகளுக்கு.
வாசனை வெளியில் இருக்காமல் இருந்தால் அனுப்பலாம்.
ஆ ஓகே. சில இடங்கள்ல அந்த மருந்து அனுப்பலாம்னு சொல்லுவாங்க, லிக்விட் ஐட்டம். அது என்ன மாதிரி லிக்விட்?
இந்த மருந்து அனுப்பலாம்.
ஆ
டாக்டர்ன்ற ப்ரிஸ்கிரிப்ஷன் இருந்தால் மருந்து அனுப்பலாம்.
அனுப்பலாம்
லிக்விடும் அனுப்பக்கூடிய மாதிரி இருக்குது, அனுப்பலாம்.
அனுப்பலாம். இப்போ எண்ணெய்கள் எல்லாம் சில ஆ என்ன
நிலெல்லாம் அனுப்பலாம். ஓ உங்களுக்கு சில பேருக்கு இங்கே ஆயுர்வேதிக் எண்ணெய் தேவைன்னு கேட்பினோம்.
என்ன ஆ
சில பேர் இந்த குழந்தை பிறக்கிறதுக்கு தேவைன்னு கேட்பினோம்.
குழந்தாங்களா அனுப்பலாம்.
அதெல்லாம் அனுப்பி தரலாம்.
என்ன
நீங்கள் ஊரோடு இருக்கிற மாதிரி எங்கள் மூலம் அனுப்புறத மூலம் நீங்கள் இரு அதை ஃபீல் பண்ணக்கூடிய மாதிரி செய்திடும்.
அங்கே இருக்கலாம். இல்லை உண்மையாக நானே இதில் கொண்டு போனான்னா சில லிக்விட் சாமான் அனுப்பலாம், தேன் அனுப்பலாது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் தேவை அனுப்பலாம் அனுப்பலாம்.
அதெல்லாம் அனுப்பலாமா? அனுப்பலாம். இதுக்கு பிறகு உங்களுக்கு என்ன தேவை? அந்த அனுப்புறது மட்டும் தான் இல்லை. உண்மையாக இது நிறைய பெரிய பிரியோசனமாக இருக்கும் இந்த வீடியோ. என்ன சொன்னால் வெளிநாட்டில் இருக்கிற யோசி ஒரு மருந்து முடிஞ்சதுன்னு சொன்னால் இலங்கையிலேருந்து எடுக்கலாமா, தங்கண்ட ஒரு லிக்விட் ஒன்று எண்ணெயோ இதை ஒன்று எடு ஆயுர்வேத எண்ணெய் முடிஞ்சதுன்னு சொன்னால் அதை எடுக்கலாமான்னு சொல்லி யோசிப்பாங்க. அதெல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையிலேருந்து எடுத்துக்கொள்ளலாம். என்ன ஓகே.
கரெக்ட்.
இது இல்லை கருவாடும் எடுக்கலாம், கருவாடு கூட எடுக்கலாம்.
கருவாடும் எடுக்கலாம்.
தனியாக ஒரு சாமான் மட்டும் போடணும்னு சொல்லுவாங்க. அப்படி என்ன மாதிரி அது?
தனியாக ஒரு சாமான்னு சொன்னால் என்ன இல்லை அனுப்பலாம் அனுப்பலாம் அனுப்பலாம்.
இப்போ சில இந்த உடுப்பு மட்டும் அனுப்பணும்னு சொன்னால் அதுக்கு அனுப்பலாம், உடுப்புனா அனுப்பலாம். என்ன சில வேறு வேறு சாமான் சேர்த்து அனுப்பணும்,
இல்லை இல்லை அப்படி தேவையில்லை, அனுப்பலாம்.
அது தனி அனுப்பல, அது மற்ற சாமான் சேர்த்து கொண்டு வாங்க அனுப்பலாம்னு சொல்லுவாங்க.
இப்போ உதாரணத்துக்கு கருவாடு மட்டும் அனுப்ப முடியாது.
ஆ அனுப்ப முடியாது.
இந்த இப்போ சில சில உடுப்புகள் எல்லாமே தனி உடுப்புகள் அனுப்பலாம்.
ஆ
இப்போ இல்லை இப்போ எண்ணெய் மட்டும் அனுப்பணுன்றது கஷ்டம், தனியாக அனுப்புறது கஷ்டமாக.
ஆ கஷ்டம். ஆ ஓகே. சில விஷயம் தனியாக அனுப்பலாம், சில விஷயங்கள் இதாக அனுப்பலாம்.
ஆமாம் அனுப்பலாம்.
என்ன ஓகே. மற்றது என்ன, இப்போ பொதுவாக எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை உண்டு, யோசிப்பாங்க. நான் அதை கேள்வி தான் கேட்க போகிறேன். என்னென்னு சொன்னால் இப்போ ஒரு சில நாடுகளுக்கு அனுப்பிக்க வந்து இந்த டேக்ஸ் என்ற விஷயம் ஒன்று இருக்குது தானே. இப்போ நாங்கள் அனுப்பிக்க அங்கே வந்து டேக்ஸ் உங்களுக்கு வெட்டுப்படும், அவங்க கூட காசு கட்டி எடுக்கணும்னு சொல்லி அந்த பிரச்சனை ஒன்று இருக்குல்ல, அது என்ன மாதிரி என்ன
இதில் வந்து இப்போ எங்களோட ஓன் சர்வீஸில் நாங்கள் அனுப்பிக்கல வந்து அங்கே வித அங்கே எந்த வித ஹிடன் சார்ஜஸும் இல்லாமல் தான் நாங்கள் டெலிவரி பண்ணுறோம்.
அனுப்புவீங்க
இங்கே இப்போ எவ்வளோ பே பண்ணுறீங்களோ அதான் உங்களோட சார்ஜ். மீதி எது வந்தாலும் அதுக்கு நாங்கள் தான் பொறுப்பு, அந்த சார்ஜஸ் இல்லை,
பொறுப்பு என்ன எக்ஸ்ட்ரா ஒரு டேக்ஸ் வந்து சொன்னால் நீங்கள் தான் பொறுப்பு, நாங்கள் கட்ட தேவையில்லை.
அது நாங்கள் தான் பொறுப்பு, நீங்கள் கட்ட தேவையில்லை. அதே நேரம் டிஹெச்எல்ல போட்டிங்கன்னு சொன்னால் ஒரு வீதம் சந்தர்ப்பம் இருக்குது டேக்ஸ் வர்றதுக்கு, அதில் நீங்கள் பே அதை நீங்கள் பே பண்ணி தான் ஆகணும்.
ஆ சரி இதுக்கு வர்றதுக்கு என்ன அது அது
எங்களோட ஓன் சர்வீஸில் பண்ணுறதுக்கு அதுக்கு நாங்கள் ரெஸ்பான்சிபிள்.
ஓன் சர்வீஸ்னு சொல்லிங்க ஏழு நாளா working day, five to seven working day என்ன?
ஏழு நாள் five to seven days, five to seven working working day working days tax வராது.
okay. அது வந்து டேக்ஸ் வராது.
டேக்ஸ் வராது மீன் அதுக்கு நாங்கள் பொறுப்பு, நாங்கள் பொறுப்பு, நான் நாங்கள் தான் கண்டோம்.
மற்றது சொன்னால் நீங்கள் பொறுப்பு. டேக்ஸ் வந்தால் நீங்கள் கட்டுவீங்க, நான் கட்ட தேவையில்லை.
எஸ் எஸ்
இது நல்ல ஐடியாவாக இருக்குது. அதே வந்து டிஹெச்எல் அனுப்ப பண்ணணும்னு சொன்னால் சில நேரம் வரலாம் வரலாம்.
சில நேரம் வரலாம்.
சரி, இப்போ இவ்வளோ நேரம் பண்ணால் அந்த பார்சல் சம்மந்தமாக ஒரு கேள்வி கேட்டுட்டேன். இப்போ அடுத்த இன்னொரு பிரச்சனையும் இருக்குது. இப்போ சில பேர் இந்த இங்கே காசு அனுப்பி இந்த பார்சல் செய்கிற விஷயம் இல்லாமல் இருக்குது தானே. இப்போ எங்களுக்கு இந்த ஜாமான் வேண்டி போடுங்க, நாங்கள் காசு தரோம்னு சொல்லி தானே.
ஆமாம் ஆமாம்
உங்கள்ட்ட வந்து மணி எக்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் இருக்குன்னு சொன்னீங்க, அது என்ன மாதிரி என்ன இப்போ?
ஆமாம். எங்கள்கிட்ட வந்து யூகேல வந்து நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி Bank of England approval, F C A அப்ரூவலோடு நாங்கள் ரன் பண்ணிகிட்ருக்குறோம்.
ம்
அங்கே நீங்கள் எங்கே இருந்தும் யூகேல எங்கே இருந்தும் எங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம்.
ஆ
இல்லாட்டி எங்களோட ஆஃபீஸை விசிட் பண்ணி கேஷாகவும் பே பண்ணலாம்.
ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாமா?
ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் இங்கே உங்களுக்கு பேங்க்கு கிடைக்கக்கூடிய மாதிரி பேங்க் டு பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் நாங்கள் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ, அது உடனே வேறுமா இல்லாட்டி என்ன மாதிரி?
சேம் டே ட்ரான்ஸ்ஃபரும் இருக்குது, நெக்ஸ்ட் டே ட்ரான்ஸ்ஃபரும் இருக்குது.
ஆ இருக்கு.
சேம் டேக்கு ரேட் வந்து குறைவு, நெக்ஸ்ட் டேக்கு ரேட் வந்து கூட.
ஆ, கூட வேறு.
அப்போ கஸ்டமர் அதில் செலக்ட் பண்ணலாம் எது தங்களுக்கு தேவைன்னு சொல்லி.
ஆ ஓகே. நார்மலாக வந்து இப்போ நான் ஒரு காசு அனுப்ப போறேன்னு சொன்னால், லண்டன்ல இருக்கிறேன், நான் காசு அனுப்ப போறேன்னு சொன்னால் இப்போ உங்களோட வாரம் தானே வந்து அனுப்பிக்கா அதே ரேட் வருமா இல்லாட்டி என்ன மாதிரி என்ன எக்ஸ்ட்ரா ஏதாவது சார்ஜஸ் வருமா?
இல்லை, சார்ஜஸ் வந்து கொமிஷன் இருக்குது, ஃபர்ஸ்ட் டிரான்சாக்ஷன் ஃப்ரீ இருக்குது, அந்த ஒரு ஆஃபர்ஸ் இருக்குது கரண்ட்லி இருக்குது.
ம் ஆ
அதிலும் பார்க்க நெக்ஸ்ட் டிரான்சாக்ஷனுக்கு உங்களுக்கு ஃபைவ் பவுண்ட் நீங்கள் பே பண்ண வேண்டி வரும்.
ஆ
அதில் வந்து சேம் டே ட்ரான்ஸ்ஃபருக்கு த்ரீ பவுண்ட், நெக்ஸ்ட் டே ட்ரான்ஸ்ஃபருக்கு ஃபைவ் பவுண்ட் பே பண்ணணும், எக்ஸ்ட்ராவாக பே.
ஆ இப்போ நாங்கள் பே பண்ணணும் எக்ஸ்ட்ரா வேணாம். ஓகே, அது எவ்வளோ அமௌண்ட்னாலும் அதே தானே இல்லாட்டி அதே தானே.
அது கொமிஷன் எவ்வளோ அமௌண்ட்டாக அது அது
சரி, இப்போ நாங்கள் இந்த தீபாராமுக்கு வந்து என்னென்ன சர்வீஸ் செய்யணும், என்ன மாதிரி எங்கெங்கே பிரான்ச் இருக்குது, குறிப்பாக யூகே, இந்தியா, ஸ்ரீலங்கா மூன்று நாள்லையும் பிரான்ச் இருக்குது. இங்கேருந்து வந்து நீங்கள் எந்த நாட்டுக்குமே உலகத்தில் பார்சல் அனுப்பி கொள்ளலாம் என்ன?
ஓம்.
ஓகே, அது தவிர வேறு சொல்ல போறீங்களாண்ணா?
இல்லை, இதில் வந்து உங்களோட யூடியூப் சேனலை பார்த்துட்டு வர்ற ஆட்களுக்கு ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்.
கொடுப்பீங்க. ஆ
அவன் வந்து சொன்னால் அவைக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம் பெர் கிலோவுக்கு.
Kilo okay okay. இப்போ
இது இந்த ஆஃபர் வந்து நெக்ஸ்ட் டூ மந்த்துக்கு இருக்கும்.
டூ மந்த் அதான் இன்றைக்கு இந்த வீடியோ எடுக்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து ஜனவரி மாதம் பதினாலாம் தேதி எடுக்கிறோம் என்ன.
யா யா ஃபைனல் இந்த ஆஃபர்ஸ் இருக்கு.
இது வந்து மார்ச் மாதம் பதினாலாம் தேதி மட்டும் இந்த ஆஃபர்ஸ் இருக்கும் என்ன. Ks shankar channel பார்த்து வந்தேன்னு சொன்னீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு கிலோவுக்கு ஐம்பது ரூபாய் இலங்கை காசு.
இலங்கை காசு.
வெளிநாடுன்னு சொன்னால் வெளிநாடுல போட போய் விட்டு
வெளிநாட்டில் வந்து சொன்னால் ஒரு கிலோவுக்கு வந்து அங்கேருந்து இந்தியாவிலே யூகேலேருந்து வர்றதுக்கு த்ரீ எயிட்டி உங்களோட சேனல் பார்த்துட்டு வரணும்னு சொன்ன ஆட்களுக்கு மட்டும் மூன்று பவுன் எண்பது பென்ஸ் எண்பது பென்ஸ்.
ஆ ஆ ஆ மூன்று பவுன் எண்பது பென்ஸ் வந்து டிஸ்கவுண்ட் தருவீங்க.
ஆமாம், டிஸ்கவுண்ட் தருவாங்க.
ஓகே, நல்ல விஷயம். நான் கேட்க போனீங்கன்னா சரி எது கேட்டா ஏன் எடுத்துட்டு விட்டுட்டேன்.
ஓ ஓ
ஓகே, நாங்கள் சேனல் பார்த்து வராங்களுக்கு யூகேலேருந்து நீங்கள் இலங்கைக்கு அனுப்ப போறீங்கன்னு சொன்னாலும் இலங்கையிலேருந்து யூகேக்கு அனுப்ப போறீங்க இல்லாட்டி இந்தியாவுக்கு அனுப்ப போறீங்க சார் ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் ஒன்று கொடுப்பீங்களா என்ன?
யூகே எந்த எந்த நாட்டுக்கு அனுப்பினாலும் யா
அப்போ எனக்கும் ஒரு பாசலை போட்டுவிடுங்க வெளிநாட்டில் இருந்து கண்டு ஸோ அப்போ அடிக்கு ஓகே, நல்ல விஷயம். என்ன மற்றது வந்து இதை விட இன்னும் நீங்கள் சிறப்பாக நிறைய பிரான்ச் வந்தீங்கன்னு சொன்னால் நிறைய மக்களுக்கு பிரியோசனமாக இருக்கும்னு சொல்ல எங்களை கருத்து.
கண்டிப்பாக எங்களோட கஸ்டமர்ஸின் சப்போர்ட்லாம் நாங்கள் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
கரெக்டாக
அதனால் கஸ்டமர்கிட்ட நம்பிக்கைக்கு நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் நடந்து கொண்டோம்.
வந்தோடனே ஒரு பார்த்தோம். அதில் ஒரு விஷயம் என்ன என்ன அதாவது அந்த முன் போர்டில் வந்து வாடிக்கையாளர் திருப்தி எங்கள் நோக்கம் சொல்லி போடுறதுங்க. நல்ல விஷயம் உண்டு. இப்போ நிறைய இடங்கள்ல அந்த சர்வீஸ்ன்றது ஒரு ஒரு இதாக இருக்கும்.
ம்
என்ன இதாக இருந்தாலும் சர்வீஸ்ன்றது முதல்ல முக்கியம். அப்போ அடுத்தது வேற தோணும். அதை வந்து அது மெயினாக செய்யணும்.
கண்டிப்பாக
அதாவது நீங்கள் பார்க்குற மக்கள் நீங்கள் லண்டன்ல இருந்தாலும் சரி, கனடால இருந்தாலும் எந்த நாட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, பாசலை இலங்கைக்கு அனுப்பலாம், இலங்கையிலேருந்து வெளிநாடுகளுக்கு அனுப்பலாம் என்ன.
கரெக்ட்.
ஓகே, நன்றி என்ன.
நன்றி நன்றி, thank you.
ஓகே.